அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு மார்கழி ஒன் ஸ்பெஷல் ரெசிபி தனுர் மாத பிறப்பு ஸ்பெஷல் வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இந்த தனுர் மாசப்பிறப்பு ஸ்பெஷல் வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு பாருங்கள், பச்சரிசி வந்து ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து பாசிப்பருப்பு ஒரு டம்ளர். இந்த ரேஷியோவில் தான் இப்போ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி பருப்பை குக்கர்லேயே வேக வச்சு எடுத்துக்க போகிறனால ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நான் குக்கர்லேயே வறுத்து எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லேசாக சூடாகிற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே வறுத்துப்போம். இந்த மாதிரி பாசிப்பருப்பை வறுத்துட்டு பண்ணுறது வந்து நல்லா வாசனையாக இருக்கும் பொங்கல். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். பாசிப்பருப்பு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வறுத்த பாசிப்பருப்பை பவுலில் கொட்டிட்டோம். கொஞ்சம் ஆறிடுத்து. இப்போ இதிலே நம்ம எடுத்து வச்ச ரெண்டு டம்ளர் பச்சரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசி பருப்பை வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. குக்கர் ஆன் பண்ணி இப்போ குக்கரில் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம வந்து ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, மொத்தமாக மூணு டம்ளர் எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து நான் இப்போது பத்து டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த தண்ணி வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்பை சேர்க்கலாம். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்பு சேர்க்கலாம். இப்போ இதில் அரிசி பருப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுக்க போகிறோம். இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக நெய் காய்ச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ அந்த நெய்லேருந்து கொஞ்சமாக நான் எடுத்து இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த நெய் வாசனையோடு அந்த அரிசி பருப்பு வேகும் போது அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ இதோட கூடவே நம்ம தேவையான அளவு உப்பையும் இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை அப்படி கலந்து விட்டுப்போம். உப்பு லேசாக கலக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ இதில் அரிசி பருப்பு ரெண்டையுமே சேர்த்துடலாம். உப்போட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த அரிசி பருப்பை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். நெய்யை வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி நம்ம இதில் ஆட் பண்ணோம். அந்த நெய் எப்படி காய்ச்சறதுங்கிறத நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி பருப்பை சேர்த்துட்டோம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஆல்ரெடி வந்து தண்ணி நல்லா கொதி வந்தது தான். அதனால் இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம்.
குக்கரை மூடியாச்சு, விசில் போட்டுக்கலாம். நாலு விசில் வந்து ரெடியாகட்டும். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அரிசி பருப்பு எல்லாமே குழஞ்சு பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த பொங்கலுக்கு நம்ம தாளிச்சு கொட்டலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நெய் ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சிருந்தோம்னு சொன்னோம். அதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு ஃபஸ்ட்டு நல்லா பொரியணும். மிளகு ஆட் பண்ணிப்போம். மிளகு வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் நல்லா பொரியட்டும். முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் சேர்த்துப்போம். நல்லா பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு இஞ்சி துருவல் சீவி வச்சுருக்கோம் பாருங்க, உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துருக்கோம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தாளிச்சதை அப்படியே நெய்யோட நம்ம இந்த குக்கரில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து அப்படியே நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாளிச்சது நெய் எல்லாமே வந்து எல்லாத்தோட பைண்ட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டே வேக வச்சனால தாளிச்சது மட்டும் சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. அரிசி பருப்பெல்லாம் எவ்வளோ குழைவாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த பக்குவத்தில் வெந்தாதான் பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக தாளிச்சதை மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இதுக்கு மேலே அப்படியே நம்ம சேர்த்துடலாம். இதோட கூடவே லாஸ்ட்டாக சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் அதை வந்து அப்படியே மேலாக விட்டுட்டு சர்வ் பண்ணுவோம். அவ்வளோதான். மார்கழி ஒன்று தனுர் மாதப்பிறப்பு ஸ்பெஷல் ரெசிபி வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆயாச்சு. மார்கழி ஒன்று ஆண்டாளுக்கு நம்ம ரெடி பண்ண வெண்பொங்கலை அம்சி பண்ணியாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மார்கழி ஒன் ஸ்பெஷல் ரெசிபி வெண்பொங்கலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.